பராக் பராக் பராக். ராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ மார்த்தாண்டர் பராக் பராக் பராக்.
அண்ணா, என்ன
உட்கார்ந்ததுமே ஒரு மாதிரியாக உடம்புக்கு ஏதாவது?
அல்ல, ஒன்றும் அல்ல. பதவிக்குரிய ஆசனத்தில் அமர்ந்ததுமே பொறுப்பை நினைத்தால் சிரிப்பா வரும்.
இருமல் மாத்திரை
அல்ல, இது இருமல் அல்ல, சிரிப்பு. ராஜ சிரிப்பாயிற்று, அது ராகத்தோடு தானே வரும். இதுதான் இருமல். போட்டுக்கொள்ளும். முழுங்கும். அமைச்சரே,
அரசே,
தர்பார் துவங்கட்டும்.
புலி வரலாம்.
அமைச்சரே, என்ன சொல்லுகிறீர்?
புலிப்பட்டி ஜமீன்தாரின் பெயரை அப்படி சுருக்கமாக சொல்லி அழைப்பது வழக்கம்.
அப்படியா? பரவாயில்லை, வர சொல்லும்.
மேன்மைதங்கிய மன்னர் பிரானே, வணக்கம். தங்கள் தம்பி இளவரசர் நீலமேகம் வந்து கப்ப பணத்தை வாங்கிக் கொண்டார்.
பரவாயில்லை, பணம் உருண்டு உருண்டு ஓடும் என்பதால் தானே வட்ட வட்டமாக தயாரிக்க திட்டமிட்டேன். இன்று இவன் கையில், நாளை அவன் கையில். <laughs> எப்படி?
மன்னா, ராணியாருக்கு தெரிந்தால்?
என்ன அரச உத்தரவின்றி எப்படி பணத்தை கொடுக்கலாம்? கப்ப பணத்திற்கு வழி சொல்லும்.
அரசே, கருணை காட்ட வேண்டும் அரசே.
பாவமாகவும் இருக்கிறது. போய் வரும்.
மன்னா, அரசியாருக்கு தெரிந்தால்?
என்ன இல்லப்பா, நீ இப்பொழுது பாவமாக இல்லை, நான் கோபமாக இருக்கிறேன். உடனடியாக கப்ப பணம் களஞ்சியத்துக்கு வந்து சேர வேண்டும். இல்லையே சிறைச்சாலை செல்ல வேண்டியவர். உண்மை சொன்னேன், போகலாம். அமைச்சரே, அடுத்து
திருடன் இருளப்பன். அரசே, இவன் தான் அம்மன் கோவில் முத்துமாலையை திருடியவன்.
அமைச்சரே, திருடனுக்கும் ஒரு வயிறு உண்டு, அந்த வயிறுக்கும் பசி உண்டு அல்லவா? அதனால் அன்று அவன் திருடுகிறான். அதற்காகத்தானே புளியங்காதத்தை பொட்டலமாக கட்டி ஆங்காங்கே மரங்களிலே தொங்கவிடச் சொன்னேன். செய்தீர்களா?
செய்தோம். சக்கரை பொங்கல் பொட்டலமும் அத்தோடு கொஞ்சம் பணமும் கட்டி தொங்க விட்டால் என்ன என்று சண்டைக்கு வருகிறார்கள்.
ஏற்பாடு செய்யுங்களேன். பணம் அவர்கள் சண்டைக்கே வரட்டும். இல்லப்பா, நீ கோட்டையில் கை வைத்திருந்தாலும் கவலை இல்லை, கோயிலில் கை வைக்கலாமா? அந்த அம்மா உன்னை சும்மா விடுவாளா? இல்லப்பா, நீ படையில் சேர்ந்து நல்லவனாக இருந்தாயே, உன்னை இச்செயலுக்கு தூண்டியது யார்? யார் சொல்? அவனுக்கும் தலை உண்டு. அதை நான் சிரச்சேதம் செய்து விடுகிறேன். உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். இருளப்பா, யாரவன் சொல்லாவிட்டால் உன்னை நான் சிரச்சேதம் செய்து விடுவேன்.
அரசே, உங்க தம்பி தான் திருடிட்டு வர சொன்னாரு.
சரி, உன்னை விடுதலை செய்கிறேன், நீ போகலாம்.
மந்திரி, நான் அதை சொல்லல, அமைச்சரை கூப்பிடுறேன்.
மந்திரிச்சாச்சுங்க.
மந்திரி, அரசே, தர்பார்ல நடந்தது தர்பாரோட இருக்கட்டும், அந்த புறத்துக்கு தெரியக்கூடாது.
என்ன சொன்னீங்க?
மந்திரி மாத்திர அப்புறம் பாக்கலாம்.
ஓஹோ, அந்த புறத்துக்கு தெரிய வேண்டான்னு இப்ப எந்த புறத்துக்கு போறீங்க? ஏன் இப்படி பயப்படுறீங்க?
நான் யாருக்கு பயப்படணும்?
பின்ன ஏன் தலை குனிஞ்சு நடக்கிறீங்க?
அதை கேக்குறியா? நான் பிறந்த மண்ணு சிறந்த மண்ணுன்னு அதை பார்த்துக்கிட்டே நடக்கிறேன்.
நில்லுங்க.
ஏன்
தர்பார்ல நடந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
தெரியுமா?
தலை நிமிர்ந்து நில்லுங்க.
நின்னாச்சு, பார்த்தாச்சு.
என்ன பாருங்க.
ஆஹா, ஓ, என்ன மனோகர மனோரம்யமான முகம். சிங்காரி பொய்யாரி.
நிறுத்துங்க. புகழ்ந்து என்ன ஏமாத்தாதீங்க. உங்க தம்பி என்ன ஏன் கண்டிக்கல?
நான் என்ன செய்யட்டும்? எப்ப யாருகிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேனோ அப்ப அவங்க சொல்றதான் சரின்னு படுது. நான் ராஜாவாகி வாள் எடுத்து வீசினதை விட தலையாசத்தான் அதிகம். மங்கம்மா, வானத்திலேயே வால் நட்சத்திரம் தோன்றியது, தத்துவ ஞானி பிறப்பான் என்று சொன்னார்கள். ஆனா என் தம்பி பிறந்துட்டானே.
வருத்தப்படுறீங்களா? அதுல ஒண்ணும் புண்ணியம் இல்ல. அவர் திருத்தறதுக்கு வழியை பாருங்க.
அவனை பார்த்தா கண்டிக்கவும் முடியல, உன்னை பார்த்தா அவனை மன்னிக்கவும் முடியல. நான் என்ன பாவம் செஞ்சனோ?
நீங்க மன்னராச்சே, ஏதாவது பாவம் இருக்கும். அந்த பாவத்துக்கு அப்பப்ப பரிகாரம் தேடிக்கணும்.
என்னன்னு நீ தான் சொல்ல.
நம்ம அபிராமி இருக்காளே, அவளுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறது நம்ம பொறுப்பு இல்லையா?
எனக்கு கல்யாணம் நடந்ததுல இருந்து வேற யாருக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கிறதுக்கு பயமா இருக்குது.
என்ன சொன்னீங்க?
இதுதான் நம்ம அபிராமி பேரை சொன்னா தான் பெரிய பெரிய வீரம் கூட அலறானே.
ஏங்க, நம்ம பழைய தளபதி மகன் தில்லையப்பன் இருக்கிறாரே.
ஐயோ, அவர் பிரம்மச்சாரியாச்சே.
அது சரி, அவருக்கு பல பெரிய இடங்கள்லாம் பழக்கமாச்சு. அவர் மூலமா அபிராமிக்கு ஒரு நல்ல இடம் தேடலாம் இல்லையா?
அடேடே, அதுவும் சரிதான்.
உடனே அவருக்கு செய்தி சொல்லி அனுப்புங்க.
உத்தரவு. ராஜா இப்ப அவர் எங்க கதா காலட்சேபம் பண்ணிட்டு இருக்கிறாரோ?
நல்லாருக்கும் பொல்லாருக்கும் நடுவில் இருக்கும் சாமி, நல்லாருக்கும் பொல்லாருக்கும் நடுவில் இருக்கும் சாமி, என் சாமி என் சாமி, நீ உள்ளே இருக்கும் காரணத்தை எல்லாருக்கும் காமி, நீ உள்ளே இருக்கும் காரணத்தை எல்லாருக்கும் காமி.
சத்தியமே ஜெயாம் சத்ததி.
என்ன குருநாதா, நீங்களும் அபராத உண்டியல்ல காசு போடுதேன்னு நீங்களும் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா?
இன்னைக்கு ஆண்டவனுக்கும் எனக்கும் ஒரு தெரு விளையாடலே நடந்துச்சே.
தெருவிளையாடலாம்?
பெரிய மனுஷாலோட ஆண்டவன் விளையாடினால் அது திருவிளையாடல். என்னை போன்ற தில்லையப்பனிடம் ஆண்டவன் விளையாடினால் அது தெருவிளையாடல், அதாவது வீதி விளையாடல். ஆண்டவன் இன்று எனக்கு பொருள் தந்தார். ஆமடே, தினமும் தர்ற வழக்கம் உண்டு. ஆனா இன்னைக்கு தரல. நான் ரொம்ப நொம்பலப்பட்டேன். உடனே வேண்டிக்கிட்டேன், எந்த பொருள் கிடைச்சாலும் உங்களுக்கு பாதி ஆண்டவன் என்ன. உதாரணமா ஒரு பணம் கிடைச்சதுன்னா அதுல அரை பணம் ஆண்டவனுக்குன்னு வேண்டிக்கிட்டேன். வேண்டி ஒரு அடி எடுத்து வைக்கல, அங்க நான் அரை பணம் கிடைச்சது.
அப்புறம் என்னாச்சு?
ஆண்டவனுக்கு என்ன அறிவு என்ன விவேகம் பார்த்தேனா? முழு பணத்தை போட்டா இந்த பாவப்பட்ட ஜென்மா மனுஷன் தனக்குள்ள பங்க தரானோ தரமாட்டானோன்ற சந்தேகத்துல தனக்குள்ள பங்க முதல்ல எடுத்துக்கிட்டு மீதி பாதி பங்கை எனக்குன்னு போட்டார். நான் அதை உடனே எடுத்துக்கிட்டு வந்தேன்.
எப்படியோ நம்ம சத்தங்கத்துக்கு பணம் சேர்ந்து போச்சு. வைத்தியசாலையை கட்ட வேண்டியதானே?
ஆமா,
என் மடையர்களா சிஷ்யர்களா, நம்ம கையில என்னடா இருக்கு? இருக்கு, விரல் தான் இருக்கு. அவர்கிட்ட குரல் இருக்கு, கேட்டு சொல்றேன். சித்தம்பரமை மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஓம் சிவ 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 சிவ.
கேட்டேனா?
வேண்டாம் வேண்டாம், வைத்தியசாலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அடமடையர்களா என் சிஷ்யர்களே, மருந்து நல்ல மருந்து, சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து.
என்ன மருந்து?
ஐந்து எழுத்து நமச்சிவாயா. நமச்சிவாயா என்று அதை அழுத்தாமல் ஆண்டவனை அழகாக அழைக்க வேண்டாமா? அது எப்படி என்றால் நமச்சிவாயா. இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நோயாளிகள் சொல்வார்களே ஆனால் நோய் பறந்து போய்விடும் என்று சொல்லுகிறார்.
ஒருவேளை குணமாகலேன்னு வச்சுக்குங்க.
ஐயா, ஐந்தெழுத்து மந்திரத்தின் மீது உமக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் உமது வியாதி குணமடையவில்லை என்று சொல்லி விரட்டி விட்டு விடுவோம். ஆக வைத்தியசாலை கட்டும் பிரச்சனை தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்வர கலாச்சார பிரசித்தமா.
குருவே, அப்ப அந்த அநாத நிலையமாவது கட்டலாமே. ஊர்ல இருக்கிறவங்க எங்களை கேட்டு சங்கடப்படுத்துறா இல்ல.
அனாதைகளே என் குலத்தைச் சேர்ந்தவர்களப்பா. தில்லையப்பா, என் குலத்தை ஆதரிக்க நீ யாரப்பா ஐயோ அப்படின்னு கேள்வி கேட்டார். அனாதை நிலைய விஷயம் அவருக்கு பிடிக்கல. ஆக அனாதை நிலையம் கட்டும் பிரச்சனை தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது.
அப்போ இந்த அபராத உண்டியலை வச்சு ஆலயத்தையாவது கட்டிடலாமே.
இவ்வளவு பெரிய பரந்த உலகத்தை நான் படைத்தேனே, ஒருவேளை நிலத்தில் கோவில் கட்டி சுதந்திரம் இல்லாமல் என்னை அடைக்கப் போகிறீர்களா? ஐயோ, சூரியனை படைத்தேன், எத்தனை உஷ்ணம்! நிலவை படைத்தேன், எத்தனை குளிர்ச்சி! நட்சத்திரத்தை படைத்தேன், எத்தனை ஜொலிப்பு! இத்தனைக்கும் அப்பால் எனக்கு நீங்கள் சூடம் காட்டப் போகிறீர்களா? ஆக கோவில் வேண்டியதில்லை என்று சொல்லிவிட்டார். ஆக கோவில் கட்டும் பிரச்சனை தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்வர கலாச்சார பிரதியே விவேகம் இல்லாத கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்களே, உங்களை பார்த்தால் எனக்கு என்ன கோபம் வருகிறது தெரியுமா?
குருவே, குடிக்கிறீங்களே, அது சுவாமி அபிஷேகத்துக்கு வச்சிருக்க பால்.
அடமடையர்களா என் சிஷ்யர்களே, ஆண்டவன் எங்கடா இருக்கிறான்?
நெஞ்சில் இருக்காரே.
அப்படிப்பட்ட ஆண்டவனுக்கு நெஞ்சுக்குள்ள இந்த பால் அபிஷேகம் முடிஞ்ச பிறகுத்தாண்டா இந்த வயிற்றுக்குள்ள போவது.
அப்படின்னா கொஞ்சம் கொடுங்க, என் நெஞ்சுக்குள்ள இருக்கிற ஆண்டவனுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிறேன்.
அபச்சாரம், அபச்சாரம், குரு துரோகம். குரு சாப்பிட்டால் தான் அபிஷேகம், நீங்கள் சாப்பிட்டால் அபச்சாரம். உடனடியாக பாவ மன்னிப்பு கேளுங்கள். சிவமே சர்வமயம். கலாச்சார விக்கிரக கலா கேந்திர வசுதேதா.
நல்லாருக்கும் பொல்லாருக்கும் நடுவில் இருக்கும் சாமி, என் சாமி, நீ உள்ளே இருக்கும் காரணத்தை எல்லாருக்கும் காமி. நீ உள்ளே இருக்கும் காரணத்தை எல்லாருக்கும் காமி. நீ உள்ளே இருக்கும் காரணத்தை எல்லாருக்கும் காமி. நீ எல்லாருக்கும் காமி. நீ எல்லாருக்கும் காமி.
பீடம் பீதாம்பரம் பிரசதயாதனே யகாதாநாதோ பிரசதேயுதம் தனந்தாய தோவானந்தமே கதாராய தசதந்தாய.
வைத்தியரே, இந்த பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்க்க வந்திருக்கிறீரா? அப்படி அமரும்.
சிகிச்சை ஆரம்பிக்கலாமே.
சித்தம் தெளிய மருந்தொன்றிருக்குது பேரின்ப மருந்தின் உள்ளே. மற்ற மருந்துகள் ஐயா, மற்ற மருந்துகள் ஐயா, மற்ற மருந்துகள் தின்றாலும் உள்ளுக்கு பல்லே பல்லே பல்லே.
பொருளை கண்ணால பார்த்தா ஒரு சந்தோஷம், தொட்டா ஒரு சந்தோஷம். போய் அந்த பொருளை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பூஜை நடத்த போறேன். அதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்குதுன்னு நீயே பாரு. சாமி வர்றேன். பெரிய கோழிகளே யாரும் இல்லையே. சுவாமி சுவாமி, மடையர்களா, என் சிஷியர்களா, வந்து தொலைங்கடா. இங்கு பொருள் வைத்திருந்தேனே, பார்த்தீங்களா?
அன்னைக்கே சொன்னேன், கேட்டீர்களா? அந்த புதுசா வந்து சேர்ந்தானே ஞானமணி பையன் பந்தனிச்சு திருட்டு பார்வை பார்த்தான். உங்களை எதிர்த்து எதிர்த்து பேசணும். அவன் தான் இன்னைக்கு தட்டிட்டு போயிருப்பான்.
ஏதோ இருக்கிற கொஞ்சமானத்தையும் வித்து மனசாட்சியை வித்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமாச்சே. சிஷியர்களே, அவன் எந்த தெருகோடியில் இருந்தாலும் அவனை இழுத்து வாருங்கள். மனுஷன் ஓடிட்டான். நீ தெய்வம் இருக்கல்ல, அவனை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே. சரி, சின்ன உண்டியல், அதை காப்பாத்த டப்பல கண்டு போச்சு உனக்கு. இவ்வளோ பெரிய உலகம், இதை எங்கனையா நீ காப்பாத்த போற? இனிமேல் உன்னை நம்ப போறதில்ல. என் பேர் தில்லையப்பனும் இல்ல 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 இல்லன்னு சொல்ல போற இல்லையப்பன். இல்லையப்பா, நீ தாண்டா புத்திசாலி, இவ்வளவு பெரிய செல்வந்தன் ஆயிட்டியே. சாமி, எங்கன பாக்குற? இங்கதான் இருக்கிறேன். என்னுடைய முன்னோர்கள் செய்த பாவத்துக்கு அவங்களை திட்டி உன்னை புகழ்ந்தேன். நீ என்ன கையை விட்டுட்ட. சரி, நானும் உன்னை கையை விட்டுட்டேன். ஆனா முன்னோர்களுடைய சொத்து எப்படி தன்னால தேடி வந்தது பாத்தியா? தெய்வமே, உன்னை இல்ல இல்லேன்னு சொன்னாதான் நீ அள்ளி அள்ளி கொடுக்கிற, இருக்கு இருக்குன்னு சொன்னாக்கா அள்ளி அள்ளி எடுத்துட்டு போயிடுறியே. ஆமா ஆமா, இல்லையப்பா, நீ தாண்டா புத்திசாலி. இல்லையப்பன் வாழ்க, இல்லையப்பன் வாழ்க, இல்லையப்பன் வாழ்க, இல்லையப்பன் வாழ்க. அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கவே நான் அவதரிக்கிறேன். இந்த வாக்கியத்தில் நான் என்பது ஒரு வேளை அபிராமியாக இருக்கலாம் என்றால் ஏன் நானாகவும் இருக்கக்கூடாது? அன்பு நண்பர்களே, அபிராமி என்னும் அந்த சூன்யக்காரி நம் நாட்டு மக்களை சோம்பேறியாக மாற்றி வருகிறாள். அவளை செயலற்று போகச் செய்யுங்கள். இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும், சீரடைய வேண்டும் என்பதற்காகத்தானே மெய்கண்டார் என்ற சங்கத்தையே நான் நிறுவியிருக்கிறேன். இந்த சங்கத்தில் தயவு செய்து நீங்கள் எல்லாம் அங்கத்தினராக சேர வேண்டும், சேர வேண்டும். சேர வாரும் சகத்தினரே, வாரும்.
என்னது நம்ம தலைவர் எல்லாரையும் வாருங்கள் வாருங்கள் சொல்றாரு, நீங்க எல்லாம் போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம் இது?
பந்தவால முடிஞ்சு போச்சு, எல்லாம் போயிட்டாங்க.
என்னலே சொல்லுது நீ?
உங்க பிரசங்கத்தை கேட்க வந்தாங்க. வெளியே மழை பெஞ்சது, ஒதுங்க வந்தாங்க.
மழை விட்டுட்டது போலுக்கு எல்லாம் போயிட்டாங்க.
அப்ப என் கொள்கைக்கு ஆதரவே இல்லையா?
ஈஸ்வரனுக்கு அரசன் மரியாதை கொடுக்கிறேன். இதுல என்ன ஆச்சரியம்?
என்னது ஈஸ்வரனா?
ஆமா, கோடிக்கு அதிபதி ஈஸ்வரன், அதாவது கோடீஸ்வரன் அல்லவா? இல்லையப்பரே, தங்களுக்கு இவ்வளவு வைரம் வைடூரியம் முத்து பவளம் இதெல்லாம் எப்படி கிடைத்தது? எப்படி எப்படி என்னிடத்தில் சொல்லுங்கள். நான் யாருக்கும் சொல்லவே மாட்டேன்.
சொல்லிவிடலாம் மன்னர் அவர்களே, அதில் ஏதாவது விவகாரங்கள் ஏற்பட்டால் இப்பொழுது கெஞ்சி கேட்கிறீர்கள். உண்மை தெரிந்த பிறகு மிஞ்சி விடுவீர்களே, ஆனால் அதற்காக வாக்குறுதி வேண்டும்.
இதில் மிஞ்சுவதற்கு இடமே இல்லை. நான் எனக்கென்று கேட்கப் போவது இல்லை, வருமான வரி போடப் போவதும் இல்லை, துப்பறியும் ஆட்களை விட்டு தூண் சுவர்களை உடைக்கப் போவதும் இல்லை, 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 இல்லை. இல்லையப்பரே, சொல்லீரப்பா.
சொல்லுகிறேன் மன்னர் அவர்களே, என்னுடைய மூதாதையர்களுடைய பொருள்களை எல்லாம் எடுத்து உடைத்தேன். ஒரு பக்கம் முத்துகளாகவும் மறுபக்கம் கோமேதங்களாகவும் வைர வைடூரியங்களாகவும் கொட்டோ கொட்டோ என்று கொட்டியது. அதன் பிறகே நான் கோட்டீஸ்வரனாக மாறிவிட்டேன்.
முத்து பவளம் கரப்பாம்பு.
என்ன இது அக்கிரமம்? பரம்பரை பரம்பரையா இந்த புராதனமான பொருளை எல்லாம் போட்டு யாரும் உடைக்கிறாங்களே. யாருங்க ராஜதுரோகி? யாருங்க? மன்னர் எங்கே? மகாராஜா, மகாராஜா, தாங்களா? மகாராஜா, மகாராஜா, என்ன மகாராஜா, மகாராஜா, ஐயோ ஐயோ, என்ன இது சோதனை? யாருங்க? அரசரை பிடிங்க, அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. அன்னை அபிராமி கிட்ட கொண்டு போகணும்.